வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
Diabetes patients blood donation பண்ணலாமா?
கண்டிப்பா பண்ணலாம். அதாவது டயபெட்டிஸ்ல வந்து ரெண்டு வகையான டயபெட்டிஸ் இருக்கு, type 1 and type 2 diabetes. அதாவது இன்சுலின் தேவைப்படுற பேஷண்ட்ஸ் அண்ட் நான் இன்சுலின் தேவைப்படுற பேஷண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பேருமே பிளட் டொனேட் பண்ணலாம். அதாவது இன்சுலின் போட்டும் சரி, அவங்க மாத்திரை மருந்துகள் எடுத்தும் அவங்க சர்க்கரையை அவங்க கட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்கன்னா அவங்க கண்டிப்பா பிளட் டொனேட் பண்ணலாம். அண்ட் அவங்க சில விஷயங்கள் மட்டும் கவனிக்கணும். அவங்க வந்து ஒரு 18 இயர்ஸ் அபோவ் இருக்கணும். அண்ட் அவங்களுடைய ஹீமோகுளோபின் லெவல் வந்து ஒரு 13, அதாவது 12 to 13 இருக்கான்னு பார்க்கணும். அண்ட் அவங்களுடைய பிளட் ப்ரெஷர் வந்து 180 அண்ட் கீழே வந்து 90க்குள்ளே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க பிளட் டொனேட் பண்ணலாம். அண்ட் அதே நேரங்களில் அவங்களுக்கு வேற ஏதாவது problems like hepatitis B, hepatitis C அந்த மாதிரி வைரஸ் இன்ஃபெக்ஷன்ஸோ இல்லை ஹெச்ஐவி வைரஸ் இன்ஃபெக்ஷன்ஸ் இந்த மாதிரி கண்டேஜியஸ் இன்ஃபெக்ஷன்ஸ் இல்லாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க பிளட் டொனேட் பண்ணலாம்.